திருச்சிற்றம்பலம் பஞ்சபுரணும் வேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் நேவிய பெம்மானி வண்ணன்றே அருள் செய்த பெம்மானி வண்ணன்றே மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கலர்கின் கைதான் தலை வைத்து கண்ணி ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவித்துன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் இழவிடேனுடைய என்னை கண்டுகொள்ளே ஒளி விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வுசூல் கடந்ததோர் உணர்வே தெளிவலர் வழிங்கில் திரள் குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனி அலிவளர் உள்ளத்து ஆனந்த கணியே அம்பலம் அம்பலமாடருங்க வெளிவர தெய்வ மண்ணு வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகம் போய கல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மட வானோமை கோணடி ஓமுக்கு அருள் புரிந்து பின்னை பிரவியறுக்க நேரி தந்த பித்தற்கு பல்லாண்டு குருதுமே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்ப வணங்குவாம் சிவ திருச்சிற்றம்பலம் ஆருண்மிகு விஷாலாட்சியம்மன் சமேத காசி விஸ்வநாதர் திருமலரடிகள் போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம்